மனிதன் மறைத்த பாவமும் தேவனுடைய தவிர்க்க முடியாத நீதி தீர்ப்பும். நியாயம் கர்த்தருடையது என்று உபாகமம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஐந்து எழுதப்பட்டுள்ளது. இந்த உலகில் சில சம்பவங்கள் மனித மனதை உலுக்கும் அளவுக்கு கொடூரமானவை. பணம், அதிகாரம், செல்வாக்கு ஆகியவற்றின் பின்னால் மறைந்து சொல்ல முடியாத அநியாயங்கள் நடைபெறுகின்றன. குழந்தைகள், பெண்கள், பாதுகாப்பற்றவர்கள் துன்புறுத்தப்படுகின்றன. பல நேரங்களில் மனித நீதிமன்றங்கள் மௌனமாகிவிடுகின்றன. இந்த சூழலில் சபையாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி, இப்படியான அநியாயங்களைப் பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது? தேவனுடைய நீதி தீர்ப்பு எப்படி இருக்கும்? மனிதர்களால் உண்மையை மறைக்க முடியும், ஆனால் தேவனிடத்தில் மறைக்க முடியாது. மறைக்கப்பட்டதென்று ஒன்றும் வெளிப்படாமல் போகாது என்று லூக்கா எட்டு பதினேழு சொல்கிறது. கர்த்தருடைய கண்கள் எல்லா இடங்களிலும் உண்டு. நீதிமொழிகள் பதினைந்து மூன்று. உலகம் மறைத்தாலும் சட்டம் காணாதிருந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் காண்கிறவர். குழந்தைகள் மற்றும் பாதுகாப்பற்றவர்களை பாதிப்பது குறித்து இயேசு மிகவும் கடுமையாக எச்சரித்தார். இந்த சிறியவர்களில் ஒருவரை இடற செய்பவனுக்கு கழுத்தில் ஆட்டுக்கல்லை கட்டி கடலில் வீசப்படுவது நன்மையாயிருக்கும் என்றார். மத்தேயு பதினெட்டு ஆறு. இதன் அர்த்தம், இப்படியான பாவம் தேவனுடைய கண்களில் மிக அருவருப்பானது. அதற்கான தீர்ப்பு மிக கடுமையானது. பூமியில் தப்பித்தாலும் தேவனுடைய நீதியிலிருந்து தப்ப முடியாது. பலர் நினைப்பார்கள், நான் தப்பித்துவிட்டேன். ஆனால் வேதாகமம் சொல்கிறது, மனுஷனுக்கு ஒரு முறை மரிக்கவும் அதன்பின் நியாயத் தீர்ப்பு வரவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஏழு எழுதியிருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களின்படி நியாய தீர்ப்பை பெறுவார்கள் என்று வெளிப்படுத்தின இருபது பனிரெண்டு எழுதியுள்ளது. மனித நீதிமன்றம் இறுதியல்ல, தேவனுடைய நீதிமன்றமே இறுதியானது. வேதாகமம் தெளிவாகச் சொல்கிறது. கொரிந்தியர் ஆறு ஒன்பது முதல் பத்து. தீயவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள். தீமை செய்பவர்கள் மேல் தேவனுடைய கோபம் வெளிப்படுகிறது. ரோமர் ஒன்று பதினெட்டு. மனந்திரும்பாமல் பாவத்தை மறைத்து அநியாயத்தை நியாயப்படுத்தி வாழ்வது நித்திய அழிவை நோக்கி நடத்துகிறது. பாதிக்கப்பட்டவர்களை தேவன் மறக்கவில்லை. இது சபை அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை. கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நியாயம் செய்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்று ஆறு. அழுகிறவர்களின் கண்ணீரை தேவன் துடைப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நான்கு. தேவன் பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணீரை காண்கிறார். அவர்களின் குரலை கேட்கிறார். அவர்களுக்காக நியாயம் செய்கிறார்.
இந்த உண்மைகள் சபைக்கு கொடுக்கும் அழைப்பு. அநியாயத்துக்கு பக்கபலமாக இருக்கக்கூடாது. பலவீனமானவர்களை பாதுகாக்க வேண்டும். பாவத்தை மறைக்காமல் சத்தியத்தை பேச வேண்டும். தேவனுடைய நீதியில் பயந்து நடக்க வேண்டும். உலகம் மௌனமாக இருக்கலாம். மனித நீதிமன்றங்கள் தோல்வியடையலாம். ஆனால் தேவனுடைய நீதி தீர்ப்பு தவறாது. கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் நியாயத்தை நேசிக்கிறார் என்று சங்கீதம் பதினொன்று ஏழு சொல்கிறது. சபையாக நாம் நீதிக்காக நிற்கும் சபையாகவும், உண்மைக்காக பேசும் சபைக்கும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜெபிக்கிறவர்களாகவும் ஆறுதலாகவும் இருப்போம். ஆமேன்.